ஓம் சக்தி. salem மாவட்டம் நாராயணன் நகரை சார்ந்த பிரவீன் ரஷிகா தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய அமாவாசை என்று தேடி வந்து கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு முதல் மாதம் தான் வாங்கி சாப்பிட்டாங்க. அதுல இருந்து மூணாவது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திர வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. நித்த நித்தம் ஆயிரக்கணக்கான தம்பதிகள் உங்க முன்னாடி சாட்சியாக நிக்கிறத இந்த சேலத்து மகமாயோடைய அருமையும் பெருமையும் கண்கூடாக நீங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபிணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். அதே போல கூடிய விரைவில் மற்றொரு கருவியும் தக்க வச்சு அவங்க குடும்பத்துக்கு ஆண் வாரிசை இந்த சேலத்து மகமாய் வரமாக கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் மேட்டூர் கோனூர் கிராமம் பொறையூர் தெருவை சார்ந்த தங்கராஜ் கோமதி தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபிணி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஆயிரக்கணக்கான குடும்பத்திற்கு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை பிள்ளை செல்வத்தை இந்த சேலத்து மகமாய் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. நித்த நித்தம் சாட்சியா நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை கண்கூடாக நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத மாதிரி நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும் உங்களுக்கு?
இல்ல, இங்க ஒரு பூசாரி சொன்னாங்க. ஒரு அண்ணா சொன்னாங்க.
சரிம்மா, ம்,
அ சொல்லி நீங்க சாப்பிட்டீங்கன்னா குழந்த கரு தக்கிரும் அப்டின்னாங்க.
சந்தோஷமா. இப்போ ரெண்டு வருஷம் நீங்க போகாத கோயிலில் வேண்டாத தெய்வம் இல்லை. மூன்று அமாவாசை கும்பப்பள்ளில சாப்பிட்டு மூணாவது மாதமே கருவு தக்க வச்சாங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சரிம்மா, அழகான ஆண் செல்வத்தை அம்மா உங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க. நீங்க உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்காம இருந்தா சரி.
இந்த தங்கத்துக்காக இந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்குவாங்க. கல்வியில சிறந்து விளங்கி அங்கத்துல கழுபினி இல்லாம உங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்தணும். மீண்டும் அடுத்த கருவை நிலையானதாக தக்க வச்சு அம்மாவே மகளாக வந்து பிறக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்க குடும்பத்துக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் சிந்தாமணி பூசாரி தெருவை சார்ந்த ராமகிருஷ்ணன் சந்தானலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயி நம்பிக்கையோட தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து பெண் குழந்தைக்கு முதல் பிறந்த நாள் விழா இன்னைக்குதான் பிறந்த நாள் விழா. பிறந்த நாள் விழா அன்னைக்கே குழந்தைய தூக்கி வந்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வசர் சாத்தி இடைக்கிட துலாபாரத்துல காணிக்கையும் செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத முறை எப்படிப்பா கோயில் தெரியும்?
நாங்க நாங்கள் யூடியூப் பார்த்து தான் வந்தேன்.
யூடியூப்பை பார்த்து. சரிம்மா சரிம்மா சரிம்மா
ஃபஸ்ட்டு யூடியூப் பார்த்தேன், நம்பிக்கை வந்துச்சு. அதனால் மொதல் மாதமே நாங்கள் கிளம்பி வந்தோம். வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி மணி நேரம் நின்றோம் நாங்கள்.
சரிம்மா சரிங்க.
ஃபஸ்ட்டு வந்து லேட்டாக வந்துட்டோம்.
ம்
ஆனாலும் வந்து நின்று காலையில் பத்து மணிக்கு வந்துட்டு ஏழு மணி வரைக்கும் இருந்து சாப்பிட்டுட்டு போனோம்.
இந்த மூணு அமாவாசையுமே எத்தனை மணி நேரம் நின்று இருப்பீங்க?
மூணு அமாவாசை. ஃபஸ்ட்டு அமாவாசைக்கு பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் நின்றுருப்போம்.
சரிம்மா
அடுத்த அமாவாசைக்கெலாம் நைட்டு வெள்ளனே வந்துட்டோம். அதெல்லாம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தான் நின்று சாப்பிட்டுட்டு போனோம்.
சரிம்மா, சந்தோஷமா நம்பிக்கையோட தேடி வந்தீங்க.
நம்பிக்கையாக சாப்பிட்டுட்டு போனோம்.
மூணு அமாவாசை மூணாவது மாதமே மனம் இறங்கி அம்மா உங்களுக்கு மகளாக அம்மாவை வந்து குழந்தையாக பிறந்திருக்காங்க.
நம்பிக்கையாக. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை கொடுத்திருக்காங்க. அடுத்த கருவை தாமதிக்காம உடனடியாக தக்க வச்சு அழ அடுத்த ஆண் வாரிசு உங்க குடும்பத்துக்கு அம்மா இந்த சேலத்து மகமாய் கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்க குடும்பத்துக்காக வேண்டிக்குவாங்க.
நன்றி நன்றி.
நன்றி. ஓம் சக்தி. வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் பிரம்மபுரம் கிராமத்தை சார்ந்த வீரமணி நந்தினி தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு நான்காவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுவினி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. சரி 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 சரி.
சரி சாமி, சரி சாமி.
நான்கு ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நூறு நாட்களுக்குள்ளதாக கருவை தக்க வச்சு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை, மழலை செல்வத்தை அவங்க குடும்பத்துக்கு கொடுத்த அற்புதத்தை இந்த சேலத்து மகமாய் நிகழ்த்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. சரி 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 சரி. ஒப்படைத்தேன்னு சொல்லிடுங்க. ஒப்படைத்தேன் வீடு ஒப்படைத்தேன்னு தொட்டு கும்பிடு.
கீழே வச்சுருங்க, கீழே வச்சுருங்க.
தொட்டு கும்பிடுங்கக்கா. நீங்க தொட்டு கும்பிட்டு குழந்தைய தூக்குமா? தொட்டு கும்பிடுங்க, காணிக்கு தொட்டு கும்பிடுங்க. ஒப்படைத்தேன்னு சொல்லி தொட்டு கும்பிட்டு குழந்தைய தூக்குங்க.